ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். kavya Arivumaniன்னு சொன்னா உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்டா பச்சையா போய் சொல்லிட்டு இருக்க, இந்த பேரை நீ சொல்லி இப்பதான்டா கேள்விப்படுறோம் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றது எனக்கு நல்லாவே தெரியுது. பட் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஒரு சீரியல் பேரையும் அதுல உங்களுடைய கதாபாத்திரம் பேரும் சொல்றேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது விஜய் டிவியோட பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முல்லை கதாபாத்திரத்துக்கு செம டிமாண்டே. அந்த டிமாண்டான கதாபாத்திரத்தை நடிச்சு தான் பயங்கரமா ஃபேம் ஆனாங்க kavya Arivumani. இருந்தும் என்ன பிரயோஜனங்க, அடுத்தடுத்து நிறைய சீரியல் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா ஐ அஸ்கி புஸ்கே நான் சினிமாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எகிரி குச்சி ஓடினாங்க. ஆனா இவங்களை வந்துட்டு சினிமா ரெட் கார்பெட் போட்டு வர இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிவப்பு கலர் கதவு டாத்தி வெளியே போமான்னு சொல்லிடுச்சு. சரி இருந்தாலும் வெப் சீரிஸ்ல நடிப்பம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க. அதுல ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் தான் இவங்க ஃபேஸே காமிச்சாங்க. மற்றபடி இவங்களுக்கு ஒன்றும் இது வரைக்கும் சினிமா வாய்ப்பு கிடைச்ச பாடு கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய விடாமுயற்சியால எப்படியாவது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்துட்டு போட்டோஸ் அள்ளி குவிச்சு நான் எப்படியாவது சினிமா வாய்ப்பு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக தேய்பிறை மாதிரி நாளுக்கு நாள் இவங்களுடைய ஆடைகளுடைய அளவும் குறைந்து கொண்டே வந்துகிட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கவர்ச்சி ஆடை அணிந்து ஃபோட்டோஸ் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேடமா இப்படி அப்படின்ட்டு நம்மலாம் வந்துட்டு எதிர்பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பொண்ணுங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்துட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லைனா வந்துட்டு கருத்து சொல்றதுக்கோ இங்கே எதுவுமே கிடையாது. அது அவங்க ட்ரெஸ், அவங்க விருப்பம், அவங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம். பட் இருந்தாலுமே ஸ்டார்டிங்கில் இவங்க இப்படி கிடையாது. பட் போக போக சினிமா வாய்ப்புக்காக இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்களே அப்படின்றதான் வந்துட்டு இவங்க ரசிகர்களோட ஒரு கருத்தாக இருக்கு. பட் இருந்தாலும் சில பேர் வாயிலிருந்து கிட்டத்தட்ட குற்றால அருவி ஊத்துற மாதிரி ஜொல்லு ஊற்றி இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு